என்னடா இதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து சிண்ட்ரல்லா டியூப் ரோஸோட அந்த பக்கத்து பீஸ் தாங்க. புல்லெல்லாம் எடுக்கும்போது சேர்ந்து வந்துருச்சு. பட் நான் இதையுமே நடவு பண்ணிட்டா சூப்பராக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த டியூப் ரோசஸ் வெரைட்டியில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதுவுமே முளைஞ்சு வந்துடும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டிக்கான இருக்குது, தெரியுதா? ஒரு சின்ன பீஸு தான். இதுவுமே எடுத்து ஊண்டி வச்சதான் சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் சிண்ட்ரலாஸ்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறத நம்ம எடுத்து எடுத்து ப்ரொபகேட் பண்ணிகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே போல் தான் இதையும் நான் ஊண்டி வைக்க போகிறேன். இதுவுமே சூப்பராக வந்துடும். ஸோ டியூப் ரோசஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம அடுத்தடுத்து மல்டிப்ளை பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் அது நமக்கு ரீட்டைன் ஆகிட்டே இருக்கும். நான் டியூப் ரோசஸ்க்குன்னு தனியாலாம் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணவே இல்லைங்க. ஏன்னா என்ன பண்ணுவேன்னா, அந்த டேபிள் ரெயின் லிலிஸ் வைக்கிறோம்ல, ஸோ அதுக்குள்ளேயே நான் அங்கங்கே ஒன்று ஒன்று சொருகி வச்சுருப்பேன். இந்த இதிலலாம் ஒரு வெரைட்டி இருக்குன்னா இந்த இதில் ஒரே ஒரு பல்பு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அங்கே இங்கே. ஸோ ரொம்ப ஈஸியாகவும் ஜாலியாகவும் கார்டனிங் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.